அப்பா, இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக போயிருச்சு. அப்போ ஆனு நேத்தியான் டேட்டை கிழிச்சு விடுவோம். நேற்று ஏதோ கேட்டாளே.
எப்போ பார்த்தாலும் லேட்டாக தான் வர்றது. வரைக்கே கடையில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் மூஞ்சில வச்சுக்கொண்டு அப்படியே வர்றது. கொஞ்சம் கூட சிரிச்சுக்கிட்டு வர இல்லை. ஏன் இந்த மூஞ்சில ரொமான்ஸே வராதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இன்னைக்கு வருது. எங்க அவ?
என்னது இது?
இல்லைம்மா, நேற்று கேட்ட இல்லை வரக்குள்ள ரொமான்ஸாக வர சொல்லி, அதுக்கு தான் ட்ரை பண்ணினேன்.
40 வயசாச்சு, நரமுடி எட்டி பார்க்க வலிக்கிட்டு எங்குது இளமை இன்பம் தரும் பதுமை. இதெல்லாம் இப்போ தேவையா? நாளைக்கு கஷங்கரிக்கு யார் போகிறது?
கஷங்கரிய விடுமா, காலமை வேலை செய்கிறவன் சிக்கடிச்சிட்டாமா, நான் தாம்மா காலங்காத்தால போகணும். என்னால் முடியுது இல்லைம்மா, நீ போவியா?
ஆனால் ஒன்றுடா, இது எல்லாத்தையும் கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனால் ரொமான்ஸ் என்ற பேரில் பிரெட்டு கொண்டு வந்து கொடுத்த பாரு.